வணக்கம், இது உங்க Tamil Trends. நான் ராஜினாமா செய்ய தயார். அம்பேத்கர் சர்ச்சை விவகாரத்தில் அமித்ஷா அதிரடி. எதற்கெடுத்தாலும் அம்பேத்கர் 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 என்று இப்பொழுது சொல்வது ஃபேஷன் ஆகிவிட்டது. அதற்கு பதிலாக கடவுளின் பெயரை அத்தனை முறை கூறியிருந்தால் உங்களது ஏழு பிறவிக்கும் சொர்க்கத்தில் இடமாவது கிடைத்திருக்கும் என்று மாநிலங்களவையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசினார். இவரின் இந்த பேச்சு நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் பெரும் புயலை கிளப்பியுள்ளது. அமித்ஷாவின் பேச்சிற்கு கண்டனம் தெரிவித்து நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சியினர் ஜெய் பீம் ஜெய் பீம் என முழக்கமிட்டனர். இதனால் அவையை நடத்த முடியாமல் நாள் முழுக்க ஒத்திவைக்கப்பட்டது. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அமித்ஷாவின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று மாலை ஐந்து முப்பது மணியளவில் டெல்லியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் மத்திய அமைச்சர் அமித்ஷா செய்தியாளர்களை சந்தித்தார். இந்த செய்தியாளர் சந்திப்பில் அம்பேத்கர் குறித்து பேசியது தொடர்பாக விளக்கமளித்த அமித்ஷா, அம்பேத்கர் மீது நேருவுக்கு இருந்த வெறுப்பு அனைவரும் அறிந்ததே என்றும் எனது கருத்தை திரித்து வெளியிடுகின்றனர் என்றும் தெரிவித்தார். மேலும் அவர், நேற்று முதல் காங்கிரஸ் உண்மையை திரித்து வெளியிட்டு வருகிறது, அதனை கண்டிக்கிறேன். அம்பேத்கர் அரசியலமைப்பு, இடஒதுக்கீடு ஆகியவற்றிற்கு எதிரானது காங்கிரஸ். அம்பேத்கரை எதிர்த்து வந்தது காங்கிரஸ் தான். காங்கிரஸ் வீர் சாவர்க்கரையும் அவமதித்தது. அவசர நிலையை பிரகடனப்படுத்தி அரசியலமைப்பை முழுமையாக சீர்குலைத்தது. நாடாளுமன்றத்தில் விவாதம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது பாபா சாஹேப் அம்பேத்கரை காங்கிரஸ் எப்படி எதிர்த்தது என்பது நிரூபிக்கப்பட்டது. பாபா சாஹேப் இறந்த பிறகும் காங்கிரஸ் அவரை கேலி செய்ய முயன்றது. பல முறை காங்கிரஸ் தலைவர்கள் தங்களது தாங்களே பாரத ரத்னா விருதை வழங்கி கொண்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு நேரு தனக்குத்தானே பாரத ரத்னா விருதை வழங்கி கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இந்திரா காந்தி தனக்குத்தானே பாரத ரத்னா விருதை வழங்கி கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தான் அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. அப்பொழுது காங்கிரஸ் ஆட்சியில் இல்லை, பாஜக ஆதரவு தந்த அரசு ஆட்சியில் இருந்தது. அம்பேத்கர் மீது நேருவுக்கு இருந்த வெறுப்பும் அனைவரும் அறிந்ததே. எனது பேச்சு திரிக்கப்பட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. மேலும் பிரதமர் நரேந்திர மோடியின் திருத்தப்பட்ட அறிக்கைகளை வெளியிட்டார். தேர்தல் சமயத்தில் எனது கருத்தை ஏஐ மூலம் திரித்து வெளியிட்டார். இன்று எனது கருத்தை திரித்து வெளியிடுகின்றனர். எனது முழு பேச்சையும் ஒளிபரப்ப ஊடகங்களுக்கு கோரிக்கை வைக்கிறேன். அம்பேத்கரை எப்பொழுதும் அவமதிக்காத அரசியல் கட்சியை சேர்ந்தவர் நான். முதலில் ஜனசங்கமும் பிறகு பாரதிய ஜனதாவும் அம்பேத்கரின் கொள்கைகளை எப்போதும் பின்பற்ற முயன்றன.
பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்த போதெல்லாம் அம்பேத்கரின் கொள்கைகளை பிரச்சாரம் செய்துள்ளோம். இடஒதுக்கீடை வலுப்படுத்த பாஜக பணி செய்தது. காங்கிரசின் இந்த கேவலமான முயற்சியை நீங்கள் ஆதரித்திருக்க கூடாது என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவிடம் இதை சொல்ல விரும்புகிறேன். ராகுலின் அழுத்தத்தால் நீங்களும் இதில் இணைந்திருப்பது எனக்கு வருத்தம் அளிக்கிறது. கார்கே என்னை ராஜினாமா செய்ய சொல்கிறார். அதுதான் அவருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் என்றால் நான் ராஜினாமாவும் கூட செய்கிறேன். ஆனால் அது அவரின் பிரச்சனைகளை தீர்க்காது. அவர் இன்னும் பதினைந்து ஆண்டுகள் அதே இடத்தில்தான் அமர்ந்திருக்க வேண்டும் என்று தெரிவித்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. இது போன்ற தகவல்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.